Bersatu உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிய ஆறு எம்பிக்கள் தங்கள் தொகுதிகள் காலியாக இருப்பதாக நாடாளுமன்ற சபாநாயகர் ஜொகாரியால் அறிவிக்கப்படாது என்று இன்று நம்பிக்கை தெரிவித்தனர். லாபுவான் எம்பி சுஹைலி அப்துல் ரஹ்மான் கூறுகையில், பெர்சாத்துவிலிருந்து ராஜினாமா செய்யவில்லை என்றும், ஆனால் கட்சியால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாகவும், அதாவது கட்சித்தாவல் சட்டத்தை மீறவில்லை என்றும் கூறினார். தாங்கள் இன்னும் முறையான எம்பிக்கள் தான், தாங்கள் சேர்ந்த கட்சியை விட்டு ஒருபோதும் விலகவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் பதவி நீக்கம் செய்யப்பட்டோம், அதன் காரணமாக எம்பிக்களாக இருப்போம் என்ற நம்பிக்கை உள்ளது என்று அவர் கூறினார். தாங்கள் தற்போது அரசாங்கத்தை ஆதரிக்கும் சுயேட்சை எம்பிக்கள் என்றும் இனி ஊகங்கள் இருக்காது என்று தாம் நம்புவதாகவும் அவர் கூறினார். சபாநாயகர் தனது முடிவை அறிவிப்பதற்காக காத்திருப்போம் என்று சுகாயிலி இங்கே நாடாளுமன்ற கட்டிடத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். மாட்சிமை தங்கிய முன்னாள் பேரரசர் முன்னாள் பிரதமர் நஜீப் தனது எஞ்சிய சிறை தண்டனையை வீட்டிலேயே அனுபவிக்க அனுமதித்ததாக கூறப்படும் துணை ஆணை இருப்பதை வெளிப்படையாக அரசு அறிவிக்குமாறு முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் வழக்கறிஞர் சஃபி அப்துல்லா சவால் விடுத்துள்ளார். எந்த ஓர் அரசு அதிகாரியோ அல்லது நிறுவனமோ இந்த ஆவணத்தின் இருப்பை மறுக்கவில்லை. அது உண்மையில் இல்லை என்றால் அவர்களால் ஏன் அவ்வாறு சொல்ல முடியாது என்று சஃபி கேள்வி எழுப்பினார். கோலாலம்பூர் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் இதனை கூறினார். இந்த விஷயம் இல்லை என்று அவர்கள் அறிவிக்க வேண்டும், நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சமூக மேம்பாட்டுத்துறையான கெமாஸை மூடுவதற்கு டிஏபி திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சி எம்பி ஒருவர் கூறியதை அடுத்து நாடாளுமன்றத்தில் இன்று குழப்பம் ஏற்பட்டது. கெமாஸ் மீது குறிப்பிட்ட கவனம் செலுத்தி அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எந்த அரசு நிறுவனங்கள் பெற்றுள்ளன என்பதை தீர்மானிக்க ஆராவ் பெரிகாத்தான் நேஷனல் எம்பி ஷகிடான் காசிம் தணிக்கை குழுவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். கெமாசுக்கு என்ன கொடுக்கப்பட்டது என்பதை தாம் அறிய விரும்புவதாக அவர் கூறினார். இதனிடையே டிஏபி கெமாஸை மூட வேண்டும் என்று ஒருபோதும் கூறவில்லை என பக்கத்தான் ஹரப்பான் செப்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் தெரேசா கோக் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் இம்மாத இறுதியில் லண்டனில் நடைபெறும் தனது மூத்த பேத்தியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அவரது பாஸ்போர்ட்டை தற்காலிகமாக விடுவிக்க செஷன்ஸ் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இன்று முதல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை எழுபத்தி ஏழு வயதான பாகோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் தனது பாஸ்போர்ட்டை பெற விண்ணப்பித்ததை அரசு தரப்பு ஆட்சேபனை தெரிவிக்காததை அடுத்து நீதிபதி ரோசினா அயோப் முகைதீனின் கோரிக்கைக்கு ஒப்புதல் அளித்தார். இதனை அடுத்து ரோசினா பாஸ்போர்ட்டை இன்று முகைதீனிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டார்.
ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பத்திற்கு முகைதீன் தனது பிரமாண பத்திரத்தில் தானும் தனது மனைவியும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரவு லண்டனுக்கு போவதாகவும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மீண்டும் நாடு திரும்புவோம் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்திருந்தார். சுங்கைபக்காப் இடைத்தேர்தலுக்கான ஊடக மையத்தை தகவல் துறை மூலம் தகவல் தொடர்பு அமைச்சு திறந்திருப்பது கடந்த இரண்டு வாரங்களாக பல்வேறு நிகழ்வுகளை உள்ளடக்கிய ஊடகவியலாளர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய நகரமான சுங்கைபக்காப் நகரில் செய்திகளை எழுதுவதற்கு ஏற்ற இடங்களை கண்டுபிடிப்பதில் சிரமம் இருப்பதால் அதிவேக இணைய அணுகல் உட்பட பல்வேறு வசதிகளுடன் கூடிய ஊடக மையம் ஊடகவியலாளர்கள் தங்கள் அன்றாட பணிகளை முடிக்க சிறந்த இடமாக விளங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் ஒரே நேரத்தில் நாற்பது பேர் வரை வசதியாக தங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கோலாலம்பூர், ஜொகூர்பாரு மற்றும் பேரா ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட தொடர் சோதனையில் இரண்டு பெண்கள் உட்பட ஏழு பேரை கைது செய்ததன் மூலம் கேங் கே பாய்ஸ் எனப்படும் சொகுசு கார் திருடும் கும்பலை போலீசார் முடக்கியுள்ளனர். சந்தேக நபர்கள் அனைவரும் முப்பத்தி ஓரு வயது முதல் ஐம்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட உள்ளூர் வாசிகள் என்று சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார்கான் தெரிவித்தார். கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரிடமிருந்து கெப்போங்கில் உள்ள தமான் ஈசானில் தனது முதலாளியின் வாடகை வீடு உடைக்கப்பட்டதாகவும் மூன்று கார்கள் திருடப்பட்டதாகவும் காவல்துறைக்கு புகார் வந்தது. சம்பவத்தின் போது புகார்தாரரின் முதலாளி சீனாவில் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இழப்பு சுமார் ஏழு லட்சம் வெள்ளி என மதிப்பிடப்பட்டுள்ளதாக ஹுசைன் ஒமார்கான் கூறினார். இதனைத் தொடர்ந்து கோலாலம்பூர், ஜொகூர்பாரு மற்றும் பேரா ஆகிய இடங்களில் போலீசார் தொடர்ச்சியான சோதனைகளை மேற்கொண்டனர். இதன் விளைவாக போதைப்பொருள் மற்றும் கிரிமினல் குற்றங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட முப்பத்தி எட்டு வயதான மூளையாக செயல்படும் ஒருவர் உட்பட அனைத்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். குற்றவியல் சட்டம் பிரிவு நானூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஏ ஆகியவற்றின் கீழ் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் மலேசியா முழுவதும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வளாகங்களை உள்ளடக்கிய இரண்டு வார நடவடிக்கையின் வாயிலாக உள்துறை அமைச்சு சுமார் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் மதிப்புள்ள பாலியல் பொம்மைகள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை கைப்பற்றியுள்ளது. ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் வெள்ளி மதிப்புள்ள பதினைந்தாயிரத்து அறுநூற்று இரண்டு பாலியல் பொம்மைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அமைச்சின் அமலாக்க மற்றும் கட்டுப்பாட்டு பிரிவின் செயலாளர் நிக் ஜைமி யூசுப் தெரிவித்தார். இந்த பொருட்கள் சீனா மற்றும் ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது.
இது தொடர்பாக பினாங்கு, சிலாங்கூர், ஜொகூர் மற்றும் கெடாவில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் நூற்று பத்தொன்பது புலனாய்வு ஆவணங்கள் திறக்கப்பட்டு நாற்பத்தி ஏழு உள்ளூர் ஆண்கள், மூன்று பெண்கள் மற்றும் ஒரு வெளிநாட்டவர் உட்பட ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த பொருட்களின் விற்பனை மற்றும் விநியோகம் ஆன்லைனில் அதிகரித்து வருகிறது. அவை வணிக வளாகங்களில் கூட வெளிப்படையாக விற்கப்படுகின்றன என்று அவர் மேற்கோள் காட்டினார். பாலியல் பொம்மைகள் தவிர சுமார் ஆறு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள உரிமம் இல்லாத அச்சிடும் எந்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஸ்ரீ கெம்மாங்கான் மற்றும் கிள்ளான் ஆகிய இடங்களில் உள்ள மூன்று அச்சக வளாகங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டன. நாட்டில் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட மூன்றாம் நிலை மாணவர்களிடையே எச்ஐவி தொற்றுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காதிர் தெரிவித்துள்ளார். ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் பொது அல்லது தனியார் உயர்கல்வி நிறுவனங்களில் இருநூற்று பதினான்கு மாணவர்கள் எச்ஐவி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஈராயிரத்து இருபத்தி ஒன்றில் நூற்று எண்பத்தி ஆறாக குறைந்துள்ளது. ஆனால் ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் இருநூற்று இருபத்தி ஒன்றாகவும் ஈராயிரத்து இருபத்தி மூன்றில் இருநூற்று இருபத்தி நான்காகவும் அதிகரித்துள்ளது என்று இன்று நாடாளுமன்றத்தில் அவர் குறிப்பிட்டார். கடந்த மார்ச் மாதம் ஆறு வியட்நாம் பெண்களை நாட்டிற்கு கடத்தியதாக நாற்பத்தி இரண்டு வயதான குடிநுழைவுத்துறை அதிகாரி மற்றும் மூன்று பேர் மீது தைப்பிங் உயர்நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட அதிகாரி ஹாடி மார்டின் பேரா பெங்காலான் ஒளிவில் உள்ள புக்கிட் பெராபிட் குடிநுழைவு சுங்கம் தனிமைப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பு வளாகத்தின் கார் பார்க்கிங்கில் ஆறு பெண்களை கடத்த சதி செய்ததாக கூட்டாக குற்றம் சாட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு இருபது ஆண்டுகளுக்கும் மிகாமல் சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.